ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் 100 கேள்விகள் பார்க்கலாம். இயல் 4, 5, 6. முதல் கேள்வி, மக்கள் எவற்றில் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர்? ஸோ அது கப்பலுக்கு வேறு பெயர் தான் கொடுத்துருக்காங்க. கப்பலுக்கு வேறு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வங்கம். வங்கூழ் அப்படின்னா காற்று, வங்கூழ் அப்படின்னா காற்று, கழனி அப்படின்னா வயல். சரியானவற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டும். கூற்று 2, படர்க்கை இடத்தில் மட்டும் வராது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொழிற்பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. ஓகேவா? தொழிற்பெயர் அப்படிங்கிறது இதெல்லாத்தையும் காட்டாமல் படர்க்கை இடத்தில் மட்டும் வராதுன்னு கொடுத்துருக்காங்க. படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும். தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு இப்போ படித்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு தொழிற்பெயர். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இடமோ காலமோ பாலோ, ஆண் பாலா பெண் பாலா அதெல்லாம் நமக்கு தெரியாது. இடம் வந்து தன்மையாக முன்னிலையாக படர்க்கையா எதுவுமே தெரியல. ஸோ தொழிற்பெயர் அப்படிங்கிறது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டுமே வரக்கூடியது தான் தொழிற்பெயர். மூன்றாவது கேள்வி, கற்றோருக்கு மட்டுமே எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள். ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரிசொல் அப்படிங்கிறது. ஓகேவா? வங்கோல், அழுவம், சாற்றினான், உருபயன். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரிசொல். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வங்கோல் அப்படிங்கிறது வங்கோலுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காற்று, அழுவம் அப்படின்னா கடல், சாற்றினான் அப்படின்னா சொன்னான். ஸோ இந்த மாதிரி கற்றவருக்கு மட்டுமே எளிதில் பொருள் விளங்கும் வகையில் உள்ள சொற்கள் வந்து திரிசொல் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? இயற் சொல் அப்படின்னாலே எளிதில் பொருள் விளங்கும் வகையில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற் சொல். இதே வந்து திசை சொல் அப்படின்னா என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து வந்து இருக்கக்கூடிய சொற்கள். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்போது சாவி, சன்னல் இந்த மாதிரியான சொற்கள். இதெல்லாம் வந்து வடமொழி சொற்களும் கிடையாது, ஆனாலும் tamil சொற்கள் கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறது திசை சொற்கள் சொல்லுவோம். வட சொல் அப்படின்னா என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா சமஸ்கிருத சொற்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வடமொழி சொற்களை தான் நம்ம வந்து சொல்லுவோம். அதுலேயே வந்து ரெண்டு வகை இருக்குது, தற்சமம் தற்பவம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம பின்னாடி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நான்காவது கேள்வி, வாய்த்தீயின் பிரித்து எழுதுக. வாய்த்து கூட்டல் ஈயின். வை அப்படிங்கிறதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா புல் அப்படிங்கிறது. ஓகேவா? ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது 42 இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 40 நெடில், 2 வந்து குறில். ஸோ இந்த 40 எழுத்துக்களையும் வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது நம்ம சிலபஸில் இருக்கக்கூடியது. ஓகேவா? ஆறாவது கேள்வி, அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் எனும் பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பதிற்று 10. ஓகேவா? அதாவது கப்பலை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதிற்று 10, அகநானூறு. அகநானூற்றில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உலகு கிளர்ந்தன்ன உருஎழு வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கப்பலை பற்றி கொடுத்துருப்பாங்க. பதிற்று 10ல் அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா?
சேந்தன் திவாகரம் அப்படிங்கிற ஒரு நிகண்டு நூலில் பார்த்தோம் அப்படின்னா கப்பலோட பல வகையான பெயர்களையும் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்தது கோட்டோவியம் பிரித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. கோடு ப்ளஸ் ஓவியம், கோடு கூட்டல் ஓவியம். கதை சொல்லும் கலை எனும் நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். மீஹாமன் இதெல்லாம் வந்து கப்பலை செலுத்துபவர் அப்படிங்கிறது பெயர். ஓகேவா? உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1942, 1942. வேயா மாடம் எனப்படுவது சாந்தினால் பூசப்படுவது. ஓகேவா? வேயா மாடம் அப்படின்னா சாந்தினால் பூசப்படுவது. 12. புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது எது? புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடல். பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள். இப்போதான் பார்த்தோம் இல்லையா, திசை சொற்கள். கல்வி இல்லாத நாடு எது இல்லாத வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விளக்கில்லாத வீடு. நே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் சொல் பொருள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்பு அப்படிங்கிறது. களம் செய் கம்மியர் வருக என குறிப்பிடும் நூல் மணிமேகலை. களம் செய் கம்மியர் வருக என குறிப்பிடும் நூல் மணிமேகலை. கருத்து படங்களை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர். கருத்து படங்களை தமிழில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரதியார். ஓகேவா? பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும் சொல்லி பார்த்தோம்னா 6 வகைப்படும். ஓகேவா? மிளகாய் வற்றலின் டேஷ் தும்மலை வர வைக்கும் நெடி. ஸோ அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. கீழ்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1869. கீழ்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1869. உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லோட பொருள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அழுவம் அப்படின்னா கடல், வங்கூழ் அப்படின்னா காற்று. வங்கூழ் அப்படின்னா அடுத்த கேள்வியாக தான் கொடுத்துருக்காங்க. வங்கூழ் அப்படின்னா காற்று. ஓகேவா? 23. தற்பவம் என்பவை தற்பவம் எவை என்பதை கண்டறிகன்னு சொல்கிறாங்க. பார்த்தோம், வடசொல் அப்படிங்கிறது 2 வகைப்படும். தற்சமம், தற்பவம் அப்படின்னு 2 வகைப்படும். ஸோ இதில் எது வந்து தற்பவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது வடசொல் வந்து லட்சுமி அப்படின்னு இருக்கும் இல்லையா, லட்சுமி இல்லை லக்ஷ்மி அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம தமிழில் வந்து என்னென்னு எழுதுவோம், லக்குமி அப்படிங்கிற மாதிரி தமிழுக்கு மாற்றி எழுதுவோம். இந்த மாதிரி இருக்கிறதா வந்து தற்பவம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே தற்சமம் அப்படின்னா வடமொழியில் இருக்கிற எழுத்தை அப்படியே எழுதுவோம். இப்போ கமலம் அப்படிங்கிறதும் வடமொழி சொல் தான். ஓகேவா? அதை வந்து அப்படியே எழுதுறது வந்து தற்சமம். உள்ளதை அப்படியே எழுதுறது தற்சமம். இதுவே வந்து லக்ஷ்மி அப்படிங்கிறத இல்லை விஷம் அப்படிங்கிறத விடம் அப்படிங்கிறது மாற்றி எழுதுவது தற்பவம். பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் பாரதியார். வவ் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து கேட்டிருக்காங்க, கவர் அப்படிங்கிறது. ஓகேவா?
26, பாய்மர கப்பலின் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று குறிப்பிடும் நூல். பாய்மர கப்பலில் வந்து பழுது ஏற்படும் பொழுது அவற்றை பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் அப்படிங்கிற செய்தி எந்த நூலில் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பரிபாடல். இந்த மாதிரியான விஷயங்கள் கேள்விகள்லாம் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சங்க காலத்தில் பண்டைய தமிழர்கள் வந்து பாய்மர கப்பலில் ஏற்படக்கூடிய பழுதை மரப்பிசின் கொண்டு சரி செய்தனர் என்று குறிப்பிடும் நூல் எதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பரிபாடல். கலம்காரி ஓவியம்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கலம்காரி ஓவியம் அப்படின்னா துணி ஓவியம் அப்படிங்கிறது மீனிங். ஓகேவா? பகுபத உறுப்புகளில் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே வருவது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சாரியை. மயிலும் மானும் வனத்திற்கு எதனை தருகின்றன? வனப்பு. வனப்புனா அழகு. கண்ணாடி ஓவியங்களை உருவாக்கும் ஓவியர்கள் அதிகமாக உள்ள இடம் தஞ்சாவூர். கண்ணாடி ஓவியங்களை உருவாக்கும் ஓவியர்கள் அதிகமாக உள்ள இடம் வந்து தஞ்சாவூர். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மரக்கலங்கள். ஓகேவா? அடுத்தது வந்து எல், நீஹான், வங்கம், மாட ஒல்லெறி. எல் அப்படின்னா பகல். ஓகேவா? அல் அப்படின்னா இரவு, எல் அப்படின்னா பகல், அல்லுனா இரவு, அல்லும் பகலும். நீஹான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், கப்பலை செலுத்துபவன் தான் நீஹான். வங்கம் அப்படின்னா கப்பல், மாட ஒல்லெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம். அச்சன் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான tamil சொல் கேட்டிருக்காங்க, தந்தை. நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 2. ஒன்று வந்து நோ, இன்னொன்று வந்து து. நோ அப்படின்னா நோய், துன்பம் அப்படிங்கிறது. ஓகேவா? கூற்று 1, நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை தச்சுமுழம் எனும் நீட்டல் அளவையால் கணக்கிட்டு கப்பல்களை உருவாக்கினர். நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை போன்ற மரங்களை பயன்படுத்தினர் அப்படிங்கிறது இரண்டுமே சரியான கூற்றுக்கள் தான். 36, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் கேலி சித்திரம். மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் எதன் மீது பொறித்து வைத்து பாதுகாத்தனர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செப்பேடுகளில் வந்து பொறித்து வைத்தாங்க இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 38, வள்ளுவர் காட்டிய வழி என்ற நூலோட ஆசிரியர் திருக்குறளார் வி. முனுசாமி. ஏற பரியாகுமே எனும் தொடரில் பரி என்பதன் பொருள் குதிரை. கலம்காரி ஓவியங்கள் அதிகமாக வரையப்படும் இடம் ஆந்திரா. கலம்காரி ஓவியங்கள் அப்படின்னா என்னென்னு சொல்லி பார்த்தோம், துணியில் வரையப்படக்கூடியது தான் கலம்காரி ஓவியங்கள். அதிகமாக எங்கே காணப்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆந்திரா. தூண் என்னும் சொல்லின் பொருள் மதலை. தூண் எனும் சொல்லின் பொருள் மதலை. பொறுத்துக. எரா, பருமல், மீஹாமன், காந்த ஊசி. எரா, ஏரால எரா அப்படின்னா அடிமரம், பருமல் அப்படின்னா குறுக்கு மரம். மீகாமன் அப்படின்னா கப்பலை செலுத்துபவர். காந்த ஊசி அப்படிங்கிறது திசை காட்டும் கருவி. ஓகேவா? தமிழர்கள் கட்டிய அந்த கப்பலை வந்து பற்றி ஒரு ஆங்கிலேயர் வந்து சொல்லியிருப்பார். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்கள் வந்து கட்டின கப்பலை வந்து பார்த்தோம் அப்படின்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பழுது பார்க்கணும். ஆனால் வந்து தமிழர்கள் கட்டிய கப்பல்களை பார்த்தோம் அப்படின்னா 50 ஆண்டுகள் ஆனாலுமே பழுது பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வாக்கர் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் வந்து சொல்லியிருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு தமிழர்கள் உடைய அந்த கலை, எந்த கலையை எடுத்துக்கிட்டாலும் அதோட நுணுக்கம் தெரிந்து சிறப்பாக, ஓகேவா, மிகச்சிறப்பாக செயல்பட்டிருப்பாங்க. தேகம் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் உடல். எழுதினான் என்பது என்ன பகுபதம்? ஸோ வினையை குறிக்கக்கூடியது வினை பகுபதம். சமுக்கு எனும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று குறிப்பிடும் நூல் கப்பல் சரித்திரம். குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்படும் பொருள்களில் ஒன்று மண் துகள். குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் மண் துகள். யாருடைய காலத்திற்கு முன்பே தமிழர்கள் வந்து கடல் பயணம் செய்தனர் என்பதனை அறிய முடியுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் வந்து கடல் பயணம் செய்தனர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நமக்கு கொடுத்துருக்க அந்த இயல் 4 பார்த்தோம் அப்படின்னா தமிழரின் கப்பற்கலை அப்படிங்கிற ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு முக்கியமான லெசன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா படித்து வச்சுக்கோங்க. 8 தொகை நூல்களில் அகம் புறம் கலந்த நூல் பரிபாடல். இது நமக்கு தெரியும் இல்லையா? 8 தொகையில் நூல்கள் இருக்கக்கூடிய ஒரே அகம் புறம் சேர்ந்த நூல் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா பரிபாடல். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் ஜூல்ஸ் when. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்று குறிப்பிடும் நூல் வந்து மணிமேகலை. புனையா ஓவியம் அப்படின்னா இப்போ ஓவியம் அப்படிங்கிறது கலர்ஃபுல்லாக வரையக்கூடியது. அப்படி கலர் இல்லாமல் வண்ணம் தீட்டாமல் இருக்கக்கூடிய ஓவியம் தான் புனையா ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றின குறிப்பு வந்து புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடிய நூல் புறநானூறு. 50 கேள்விகள் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் 50 கேள்விகள் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.